அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் நடைபெறவிருக்கும் சூரியன் மற்றும் kethu ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய இணைவுகள். இந்த நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கு. அதாவது உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய சொந்த வீட்டுக்கு பெயர்ச்சி அடைய போகிறாரு. ஆல்ரெடி அதே இடத்துல kethu பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய இணைவுகள் கிரகண யோகத்தை உருவாக்குங்க. இந்த நிகழ்வு சுமார் 18 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய சிம்ம ராசியில் நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வு காலகட்டங்களில் இதுவரை நடந்து வந்த எதிர்மறை விளைவுகள் அப்படிங்கிறது குறையக்கூடிய காலகட்டங்களாக இருந்துக்குங்க. எல்லா விஷயமும் நெகட்டிவாகவே நடந்துட்டு இருந்தது. என்ன நடந்ததுன்னே தெரியலைங்க. கொஞ்ச நாளாக எல்லா விஷயம் நடக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் நடக்க மாட்டேங்குது. கை கெட்டினது வாய் கெட்டலைங்க. நான் ஒன்று பிளான் பண்ணால் அது வேறு விதமாக நடந்துகிட்ருக்கு. நான் நினைக்கிறது ஒன்று, இன்றைக்கி நடக்கிறது ஒன்று, எல்லாம் எனக்கு டோட்டலாக ஆப்போசிட்டாகவே நடந்துகிட்ருக்கு. ஸோ எதிர்மறை விளைவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரகங்களுடைய நிகழ்வு காலகட்டங்களில் இந்த ரெண்டு அமைப்புகள், அதாவது சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் பயிற்சி அடையும் போது எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்கள், எல்லா விஷயத்தையுமே தலைமை பண்பு வகிக்கக்கூடிய நபர்கள், நிர்வாகத்திறனை பெற்றவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய தன்மைகளை கொண்டவர்கள். எந்த ஒரு சூழலையும் மற்றவங்ககிட்ட உதவியை எதிர்பார்க்காத நபர்களும் இந்த சிம்மராசிக்காரர்கள் தான். வைராகிய குணம் படைத்தவர்கள், தன்னம்பிக்கையும் தைரியமும் ரொம்ப ஜாஸ்திங்க. நிறைய பொறுப்புகள், நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸோடு வாழக்கூடிய நபர்கள். இளம் வயது காலகட்டங்கள், அதாவது சிறு வயதிலிருந்தே நிறைய குடும்ப பொறுப்புகளை ஏற்று நடத்தக்கூடிய நபர்களும் இந்த சிம்மராசிக்காரர்கள் தான். ரொம்ப தன்னம்பிக்கை ஜாஸ்திங்க. எந்த சூழ்நிலையிலும் மற்றவங்கக்கிட்ட வந்து எந்த ஒரு தயவையுமே எதிர்பார்க்காத நபர்கள். என்ன விஷயம்னு தெரியலைங்க, இந்த ஜென்ம கேதுவால் என்னமோ தெரியல, நிறைய விஷயங்கள் எனக்கு நிறைய நெருக்கடிகள் அப்படிங்கிறது கொடுத்துட்டே இருந்தது. எல்லா விஷயம் எகென்ஸ்டாகவே மாறிட்டு இருந்தது. என்னால் வந்து யோசிக்கவே முடியல, எதுலேயுமே சரியான விதத்தில் செயல்பட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த kethu பகவானுடன் சூரியன் தன்னுடைய சொந்த ஆட்சி வீடான உங்கள் ராசிக்கு வரும்போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறுங்க. ஸோ வேலையில் நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தது. ஏன்னா நான் வேலை செய்கிற இடத்துல கரெக்டான விதத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் என்னன்னு தெரியல, கொஞ்ச நாள் என்னால் வேலைக்கு சரியாக போக முடியலைங்க. என்னால் கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த வேலையை வந்து முழுமையாக முடிக்க முடியல. வேலைக்கே என்னால் போக முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் ஏற்பட்டுச்சு. இந்த வேலையை விட்டுடலாமா, விட்டுட்டு வேறு ஏதாவது வேலைக்கு போயிடலாமா அப்படிங்கிற யோசனைகள், இந்த வேலையை விட்டுட்டு பேசாமல் சொந்தமாக தொழில் தொடங்கிடலாமா, நம்மளே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டே இருக்கிறேன். என்னால் வந்துட்டு வேலைக்கு போக முடியலைங்க, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டுருக்கு. ஆனால் என்னால் வந்து அதை வந்து ஒரு தெளிவான சிந்தனையில் தெளிவான முடிவுகள் என்னால் எடுக்கவே முடியல. ஏன்னா நிறைய குழப்பங்கள், என்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள், என்னோடய சூழ்நிலை எல்லாமே வந்து மன அமைதியை கெடுத்துருதுங்க. தன்னம்பிக்கையும் இல்லை, தைரியமும் இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சூரிய பகவானால் நிறைய திறன்கள் அப்படிங்கிறது ஏற்படும், தன்னம்பிக்கை ஏற்படுங்க, தைரியம், துணிச்சல் எல்லாமே வரும். ஸோ உங்களுடைய வேலையில் இது வரைக்கும் இருந்து வந்த குழப்ப நிலைகள் அப்படிங்கிறது அகலுங்க. மேலதிகாரிகளோடு இருந்து வந்த கெடுபிடிகள் அப்படிங்கிறது அகலுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தில் வந்து டார்ச்சர் பண்ணிட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறும். இந்த வேலையை விட்டுட்டு புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கிடைக்குங்க. அதே நேரத்தில் வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகங்கள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, அரசு துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு, டிரான்ஸ்ஃபருக்கு உண்டான யோகங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்க போதுங்க. ஸோ கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க கூட இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஞாபக மறதிகள் அப்படிங்கிறது அகலும். எக்ஸாமில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. ஸோ நிதி ரீதியாக இருந்த அந்த சூழல்கள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகும், உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்க போதுங்க. ரொம்ப பணம் பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சுங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு கடன் வாங்க ஆரம்பிச்சாங்க. 1000 2000 வாங்கி லட்சங்களில் போய் இன்னைக்கு வந்து கோடிக்கணக்கில் கடன் வந்து நின்றுட்டுருக்கு. அந்த கடனால் பண பிரச்சனையினால் மன உளைச்சல்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருந்தது. இது வரைக்கும் வந்து நிறைய பேர்த்துக்கு வட்டி மட்டுமே கட்டிட்டு இருக்கக்கூடிய சூழல், தேவையில்லாத விஷயங்களுக்கு மற்றவங்ககிட்ட வந்து அவமானப்படக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் வந்துருச்சு. இதனால் வந்து தலைக்குனிவு அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. பணம் ரீதியாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக ஒரு நல்ல பங்களிப்பு அப்படிங்கிறது கொடுக்க போதுங்க. மன வலிமையும் தன்னம்பிக்கை பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் தொழில் செய்கிறவங்கள அவங்க தொழில் பண்ணக்கூடிய இடத்துல இது வரைக்கும் உங்களுக்கு வந்த இடையூறுகள் அப்படிங்கிறது விலகுங்க. ஏதோ ஒரு விதத்தில் பார்ட்னர்ஸ் மூலமாக சில பிரச்சனைகள் அல்லது கூட இருக்கக்கூடிய நபர்களால் சில பிரச்சனைகள், உங்களோட பிஸ்னஸ் வந்து சரியான விதத்தில் ரன் பண்ண முடியாமல் நிறைய லாஸஸ் அப்படிங்கிறது நடந்திருக்கும். அந்த லாஸஸை ரெக்கவரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் போது வருமானம் வந்து இரட்டிப்பாகும் வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. நிதி நிலைமை வந்து பார்த்திங்கன்னா முன்ன இருக்கிறத விட இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். லாபமும் அதே மாதிரி தாங்க. இது வரைக்கும் இருந்த அந்த நஷ்டங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க. புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு அரிய காலகட்டமாக இருக்க போது, ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, இந்த பிஸ்னஸ் இந்த காலத்தில் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நிச்சயமாக சொல்லக்கூடிய இந்த 30 நாட்களுக்குள்ள நீங்கள் ஆரம்பிக்கணும்னு நினச்ச விஷயத்தை அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது புதிய பிஸ்னஸ் தொடங்குவீங்க. ரொம்ப நாளாக வந்து திருமணம் ஆகாத நபர்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். உன்னையெல்லாம் நம்பி எப்படிப்பா பொண்ணு கொடுக்கறது அப்படின்னு சொன்னவங்க மத்தியில் கட்டாயமாக இவருக்கு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக. ஏன்னா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும், உங்களுக்கு எதிர்மறையாக நடந்துட்டுருக்கும். எல்லாம் ஓகேங்க, எல்லாம் பார்த்தாச்சு, வீடெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, பொண்ணுக்கு பையனுக்கெல்லாம் பிடிச்சிருக்குது, கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு தேவையில்லாத எதிர்ப்புகள், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்மளுடைய சொந்த பந்தங்கள், உறவுகள், நண்பர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு அவப்பேரை ஏற்படுத்தி வச்சு அந்த திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடக்காத அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. சொந்த பந்தங்கள் தேவையில்லாத விஷயங்கள்லாம் சொல்லி இன்றைக்கி வந்து திருமணம் நடக்கக்கூடிய திருமணத்தையே வந்து தடுத்து நிறுத்தி அந்த மேரேஜ் நடக்காத அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. அதனால் உங்களுக்கு நிறைய கௌரவ குறைச்சல்கள், மன உளைச்சல்கள் அப்படிங்கிறது, அதாவது சொந்த ஊர்லேயே சொந்த வீட்லேயே வந்து நமக்கு மதிப்பில்லாத போகிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். உங்களுடைய கௌரவம், மரியாதை, அந்தஸ்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்க போது பரவாயில்ல, முன்ன இருந்ததுக்கு இவங்க மற்றவங்க சொன்னதுக்கு இவருக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. உண்மையாகவே இவர் வந்து தேவையில்லாத விஷயங்கள் வந்து தேவையில்லாத வதந்திகளை தான் பரப்பியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு இந்த திருமண யோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒற்றுமை அப்படிங்கிறது மேலோங்குங்க. இது வரைக்கும் தேவையில்லாத விஷயத்தில் பிடிவாதம், வைராக்கியம், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ ஏற்பட்டு நமக்குள்ளேயே தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படுத்திட்டோம். அந்த மாதிரி விஷயத்தை நம்ம தான் பேசி தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி அந்த தீர்வுகள் அப்படிங்கிறது கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போது பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க. என்ன பிரச்சனைன்னே தெரியலைங்க, நல்லா போயிட்டு இருந்தது, திடீர்னு எங்களுக்குள்ள ஒரு சண்டை வந்தது, ரெண்டு பேரும் பிரியக்கூடிய நிலை ஏற்படுறதுக்கு அவங்க மறுபடியும் திரும்ப வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா கட்டாயமாக திரும்ப வருவாங்க. உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உங்களை விட்டு போனதை தவறு அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. இதனால் சமுதாயத்தில் நிறைய அவமானங்களை சந்திச்சிட்டேங்க, நிறைய கஷ்டத்தை சம்பாதிச்சிட்டேன். எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் எல்லாருமே வந்துட்டு இன்னுமா குழந்தை இல்லாமல் இருக்குது, இன்னுமா அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கலை, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்க. அந்த மாதிரி விஷயங்களை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. இதனால் மற்றவங்க மத்தியில் உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து உருவாகுங்க. கௌரவமாக சில இடத்துக்கு வெளியே போயிட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. அடுத்த விஷயங்கள், ஒரு வீடு கட்டணும், வண்டி வாகனம் வாங்கணும், புதிய சொத்துக்கள் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அது எல்லாத்தையுமே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இருக்கிறது ஒன்று ஒன்றா இழக்கிற மாதிரி ஒரு சூழல். வண்டி வாகனம் இருந்தது, அதையும் விற்றாச்சுங்க. சொந்தமாக இடம் இருந்தது, அந்த இடத்தையும் விற்கிற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள். ஒரு வீடு கட்டியிருந்தால் அந்த வீட்டையும் விற்கிற மாதிரி ஒரு நிலை. ஸோ இந்த இழந்த வாய்ப்புகள் எல்லாமே மீண்டும் திரும்ப எடுக்க முடியாதா, மறுபடியும் நான் பழைய நிலைக்கே போக முடியாதுன்னு யோசிச்சிங்கன்னா எந்தெந்த விஷயங்கள்லாம் மற்றவங்களால் பரவாயில்ல, எப்போ எப்படி இருந்தார், இன்னைக்கு இப்படி ஆயிட்டாரு, எல்லாத்தையுமே அழிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னாங்களோ, அவங்க முன்னாடி எல்லாத்தையும் ஜெயிச்சு காட்டணும், எல்லாத்தையுமே திரும்ப அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. அடுத்ததாக அந்த ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், ஆரோக்கியத்திலிருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது விலகுங்க. ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள், குடும்பத்தில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு ஹெல்த் சம்மந்தப்பட்ட இஷ்யூ எல்லாம் வந்திருக்கோம், அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக தீருங்க. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், இதுவரை கல்வி ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் அப்படிங்கிறது அகலுங்க.
ஞாபக மறதி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. கல்வியில் சில இடமாற்றங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும், கல்வியில் நல்ல திறனோடு செயல்படக்கூடிய காலகட்டங்கள், நிறைய நிறைய பொறுப்புகள் அப்படிங்கிறது வரும். நல்லா படித்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுடைய ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நிறைய ஞாபக மறதிகள் இருக்கும். ஜென்ம கேதுவால் நிறைய ஞாபக மறதிகள், சில விஷயத்தை வந்து படித்ததை கூட நினைவாற்றல் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். படித்ததை ஞாபகப்படுத்த முடியாமல் இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க. அரசு சம்மந்தப்பட்ட துறைக்கு தேர்வுகள் எழுதணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக ஒரு நல்ல பங்களிப்பு அப்படிங்கிறது கொடுக்குங்க. அதாவது இந்த குடும்பத்தில் பெண்களுக்கு வந்து இந்த அதாவது வாழ போகிற இடத்துலையோ அந்த வாழ்ந்துட்டு இருக்கிற இடத்துலையோ தேவையில்லாத சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துட்டுருக்கும். மாமனார் மாமியார் மூலமோ நாத்தனார் மூலமோ சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது தேவையில்லாத விஷயத்துக்கு உங்களுக்கு சில குழப்பங்கள் வந்திருக்கும். எது பண்ணாலும் வந்து குறைபாடுகள் சொல்லிகிட்டே இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தீரக்கூடிய காலகட்டமாக இருக்க போது உங்களுடைய விஷயங்கள், உங்களுடைய தன்மை என்ன, உங்களுடைய கேரக்டர் என்ன, உங்களுடைய இயல்பான குணங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சிச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.